அனைவருக்கும் வணக்கம். எனது டிவைன் சேனல் வந்ததுக்கு மிக்க நன்றி. ஒன்றாக இணைந்திருப்போம். தமிழ் சமூகத்திலும் தமிழ் சினிமாவிலும் பெரும்பாலும் சிவப்பான தோல் கொண்ட பெண்கள் முக்கிய வேடத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. பெரும்பாலும் அவர்கள் தமிழர்களாக இருப்பதில்லை. நல்ல நிறம் உள்ள பெண்கள், அதாவது நல்ல கலராக இருக்கக்கூடிய பெண்கள் கவர்ச்சியாக இருப்பார்கள் என்று சிலரின் மூட நம்பிக்கை. பெண்களை பல கண்ணோட்டத்தில் பார்ப்பவர்களும் உண்டு. வெட்கப்பட வேண்டிய விஷயம்தான். பெண்களை பற்றி தமிழ் சினிமாவில் ஒரு பெண்ணின் வாழ்க்கையின் அடிப்படை அதிகப்படியான அவர்களின் சூழ்நிலை ஒரு காரணமாகும் திரை உலகில் நாம் அறிவோம். அல்லது காதல் தோல்வி அடைந்தவர்களாக கொடுக்கப்படும் ஒரு வேடத்தில் நடிப்பார்கள். ஒரு பெண் பல காரணங்களுக்காக ஒரு ஆணுடன் பிரிந்து வாழ்வதை சினிமாவில் மீண்டும் மீண்டும் பார்க்கிறோம். உடனே அந்த கதையில் ஒரு திருப்பம் வரும். இது முதன்மையாக பெண்ணின் தவறு என்று போற்றப்படும். ஆண்கள் வீரமானவர்கள், சூழ்நிலையை நன்கு அறிந்தவர்கள் என்று அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு ஹீரோ ரோல். நீங்களே சொல்லுங்கள், பெண்கள்தான் இவற்றை அறிவார்கள். ஒரு பெண் கணவனை பிரிந்து இருப்பதும் அல்லது திருமணம் வேண்டாம் என்று நினைத்து வாழ்பவரும் உண்டு. அதற்கு மேல் படித்த பெண்கள் வேலைக்கு சென்றால் அவர்களை தவறான நோக்கத்தில் பலரும் பார்ப்பதுண்டு. கேடு கெட்ட மனிதர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மறவாதீர்கள், கொல்கத்தாவின் ஒரு மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து கொல்லப்பட்டார். இந்த இடத்தில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். பல வருடங்களுக்கு முன்பு இந்த பாடல் வெளியேற்றப்பட்டது. கேளுங்கள் பாடல் வரிகளை.
அடிடா அவல உதடா அவல விட்றா அவல தேவையே இல்ல.
இந்த பாட்டு கேட்டு என்ன கொண்டாட்டம், என்ன கைத்தட்டல்! இப்படி பாடி பாடிதானே பெண்களை கொச்சப்படுத்துகிறீர்கள். எவ்வளவு பெரிய சங்கடத்துக்கு சில பாட்டுகள் அர்த்தமில்லாமல் எழுதப்பட்டிருக்கிறது. பெண்களாகிய நாம் ஒரு பெரிய சங்கடத்துக்கு ஆளாகியிருக்கிறோம். இந்த மாதிரி படம் பார்ப்பவர்கள் முக்கிய பார்வையாளர்கள் ஆண்கள், பதினைந்துக்குள் இருபத்தி ஐந்து வயதுக்குள் இருப்பவர்கள்தான்.
இந்த மாதிரி பாடல் பெண்களை இழிவாக பாடி இளைஞர்கள் மட்டுமல்ல, இதயம் கெட்ட ஆண்கள் கூட பெண்களை ஒரு செக்ஸ் பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். தெறி என்ற திரைப்படத்தை பார்த்திருப்பீர்கள். ஆண்களை மிக மகிமைப்படுத்துவதும் இந்த படத்தின் மூலம் காணலாம். படத்தின் ஒரு பகுதியில் காணாமல் போன நபரின் வாழ்க்கை விசாரிக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி. பின்னர் அது கற்பழிப்பு வழக்காக மாறுகிறது. இயக்குனர் அட்லி கற்பழிப்பை பார்க்கிற இளம் ஆண்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். இந்த காட்சிகளை பார்த்து மிகப்பெரிய கைத்தட்டல். தலைக்கும் வாளுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. இந்த படம் எப்படியும் கற்பழிப்பை எதிர்த்து போராடுவதை பற்றி பேசவில்லை. பெண்களை போற்றி பாடுங்கள், உங்கள் தாயும் பெண்தானே. அவர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அன்பு நெஞ்சங்களே, மேலும் பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால் தயவு செய்து டிவைன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.